பருவ வயசு எல்லாம் போய் பத்து வருஷம் ஆச்சு. பழசு எல்லாம் நினைச்சு பார்த்தா பத்து நிமிஷம் கூட தூக்கம் வராது. கால ஓட்டத்துல காலாவதியாகி போன வாழ்க்கை என்னோடது. கடந்த காலமெல்லாம் கொஞ்சம் கசப்பா தான் இருந்துச்சு. ஆனா நிறைய பாடங்களை சொல்லி தந்துச்சு. உறவுகளை எல்லாம் உயிரா நினைச்சு உறவாடின காலம் அது. காலப்போக்கில் உயிர் மட்டும்தான் மிஞ்சிச்சு. அப்பப்போ சிறு பிள்ளைய போல மனசு நடந்துக்குது. சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் கேட்குற ஒரே கேள்வி, கொஞ்சம் வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கிறியா? அவங்களுக்கெல்லாம் எங்க தெரிஞ்சிட போகுது வயசுக்கு மீறிய வறுமையில வாழ்ந்த அந்த நாட்களை பற்றியெல்லாம். இந்த வயசுல தான் இதை இதை செய்யணும்னு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா என்னோட சின்ன வயசுல நான் தொலைச்ச கனவுகளை கொஞ்சம் மீட்டெடுத்து தந்துடுங்க. நானும் உங்களை போல கொஞ்சம் வாழ்ந்துட்டு போறேனே.